தற்போது கிடைத்த அண்மை செய்தி, தவெக கரூர் பரப்புரையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் சென்னை புறப்பாடு. கரூரில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை தவெக நிர்வாகிகள் சென்னைக்கு அழைத்து செல்லும் பணி தொடங்கியுள்ளது. தவெக நிர்வாகிகள் வண்டிகளில் சென்னைக்கு அழைத்து செல்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் நாள் தவெக கரூர் பரப்புரையில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. கரூர் துயர நிகழ்வில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஏற்கனவே இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டு விட்டதாக தவெக சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. கரூரில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை தவெக நிர்வாகிகள் சென்னைக்கு அழைத்து செல்லும் பணி தொடங்கியுள்ளது. தவெக நிர்வாகிகள் வண்டிகளில் சென்னைக்கு அழைத்து செல்கின்றனர். கரூரில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை தவெக நிர்வாகிகள் வண்டி மூலம் சென்னைக்கு அழைத்து செல்கின்றனர். தற்போது கிடைத்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். உயிரிழந்தவர்களின் உறவினர்களை இன்றிரவிற்குள் சென்னைக்கு அழைத்து வர வேண்டும் என நிர்வாகிகளுக்கு தவெக சார்பில் ஆணையிடப்பட்டுள்ளது.